Hello guys, Seraphina media channel பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸும் அது கூடவே வந்துட்டு நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி மேட்டெல்லாம் வச்சுருப்போம். டோர் மேட் வந்து யூஸ் பண்ணுவோம். மழை காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா என்ன தான் வந்து நம்ம துவைச்சி போட்டாலும் இந்த டோர் மேட் வந்து காயவே செய்யாது. காயறது மட்டும் இல்லாமல் ஈரப்பதம் வந்து எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் வந்து கீழே வந்து விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு டோர் மேட்டை வந்து மேலே அது மேலே வந்து போட்டுருங்க. போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம என்ன தான் வந்துட்டு மேட்டில் வந்து ஈரம் இருந்தாலும் ஈரம் வந்து தரையில் வந்து நமக்கு படாது. டைல்ஸ்லலாம் அந்த மாதிரி மேட் போடும்போது வந்துட்டு கீழே ஈரம் நின்றுச்சு அப்படின்னா நம்ம லைட்டாக விரிச்சோம் அப்படின்னா கூட வழுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதே இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஈரத்தை வந்து நியூஸ் பேப்பரே உறிஞ்சிக்கும். இதனால் வந்துட்டு மேட்லேயும் ரொம்ப ஈரம் தெரியாது, சீக்கிரமாக அந்த ஈரங்கள் வந்து காஞ்சு போயிடும். இந்த மேட் வந்து ஆல்ரெடி நான் கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மேட்டை தான் உங்களுக்கு வந்து போட்டு காட்டியிருக்கேன். அடுத்ததாக ஒரு முக்கியமான டிப் தான் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன டிப் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த மாதிரி கூடை வந்து நம்மக்கிட்ட நிறைய இருக்கும். பிளாஸ்டிக் கூடையாக இருக்கட்டும், இல்லை அந்த மாதிரி ஒயர் கூடை, அந்த மாதிரிலாம் நிறைய கூடைகள் இருக்கும். இப்போ மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம அந்த கூடைகள்லாம் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. நிறைய வீடுகளில் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி கூடைகள் வந்து வேஸ்ட்டாக தான் வச்சுருப்போம். அந்த மாதிரி கூடைகளை வச்சு எப்படி நம்ம ஷெல்ஃபு ஸ்டாண்டு இல்லாத வீட்டில் நம்மக்கிட்ட உள்ள பாத்திரங்களை இதில் எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கூடை எடுத்திருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக் கூடை தான். இது கூடவே ஒரே ஒரு கட்டப்பை குச்சி இந்த மாதிரி ரெண்டாக வந்து உடச்சி எடுத்திருக்கேன். இந்த சின்ன சைஸ் குச்சி வந்து நமக்கு போதும். இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த கட்டப்பை குச்சி இருக்குல்ல, ரெண்டு குச்சியையும் வந்துட்டு இந்த கூடையில் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து கட்ட போகிறோம். இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி நீங்கள் கட்டி வந்து எடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி வந்து உள்ளே வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி கேப் இருக்கிறதுனால நமக்கு கட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவே தான் இருக்கும். இதே நம்ம வந்து ஒயர் கூடை அப்படின்னா கொஞ்சம் சின்னதாக நமக்கு ஹோல் இருக்கும். அந்த மாதிரி கூடைகளையுமே வந்து நம்ம வந்து கட்டி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கட்டப்பை குச்சியை வச்சு நல்லா வந்து டைட்டாக கட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நூல் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, நம்மக்கிட்ட சணல் இருந்துச்சு அப்படின்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நூல் வச்சு தான் கட்டியிருக்கேன். நூலை வந்து ரெண்டாக மடக்கி வச்சு கட்டியிருக்கேன். அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால கட்டியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி வந்து ரெண்டு சைடுமே நல்லா வந்து கட்டி எடுத்துக்கலாம் ஸ்ட்ராங்காக. ஒரு கீழே மேலே ரெண்டு பக்கமும் கட்டினீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து இந்த கட்டப்பை குச்சியை இந்த மாதிரி வச்சு கட்டிக்கலாம். இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே ரெண்டு இதாக கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இதே மாதிரி நம்ம அந்த சைடுக்கும் வச்சு கட்டிக்கலாம். இது வந்து பிளாஸ்டிக் கூடை அப்படிங்கிறதுனால இதில் வந்து கேப் வந்து நிறைய இருக்குது. அதனால் நம்ம உள்ளே விட்டு கட்டுறதுக்குமே ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து கட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நான் அந்த கூடையில் வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கட்டப்பை குச்சி வச்சு வந்துட்டு கட்டிட்டேன். கட்டினதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்க எக்ஸஸாக இருக்க நூலை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்க நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து உள்ளே தான் கட்டியிருக்கிறதுனால வெளியில் வந்து பார்க்க நமக்கு அசிங்கமாக தெரியாது. இப்போது இந்த மாதிரி கட்டிட்டோமா, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரி மெட்டல் பேங்கிள் வந்து நிறையா வச்சுருப்போம். இந்த மாதிரி மெட்டல் வளையல வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி நம்ம வந்து ஒரே வளையலேருந்து ரெண்டு எஸ் ஹூக் மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நான் ஒரே வளையலேருந்து ரெண்டு எஸ் ஹூக் அளவில் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். இதே மாதிரி நமக்கு ஒரு 5-6 வளையல் எடுத்தோம் அப்படின்னாவே போதும். அதிலேயே நம்ம வந்துட்டு நிறைய எஸ் ஹூக்கை வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு இதை நம்ம எதில் வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி கூடையோட கீழ்ப்பகுதி இருக்குல்ல, அந்த கீழே வந்து இந்த மாதிரி ஹோல் இருக்கும். அந்த கீழ் ஹோலில் வந்துட்டு நான் கொடுத்துற மாதிரியே இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்படி வந்து பண்ணி வைக்கிறதுனால இதில் வந்து நம்ம கரண்டியெல்லாம் கூட போட்டு வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஹோல் விட்டு விட்டு தான் வந்து இந்த மாதிரி வந்து போட்டிருக்கேன். போட்டதை வந்து நல்லா வந்து டைட்டாக அதில் மாட்டுற மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால வந்துட்டு அது வந்து நம்ம வந்து கரண்டிகள் போட்டு எடுக்கும்போது கூட கீழே விழாது. அந்த மாதிரி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம டைட்டாக மாட்டி விட்டுக்கிட்டால் போதும். கூடையோட ரெண்டு பக்கமுமே நான் வந்து இதை மாட்டிக்கிறேன். நம்ம ஒரு பக்கம் மட்டும் இல்லாமல் ரெண்டு பக்கமும் மாட்டினோன்னா நம்ம நிறைய கரண்டிகள் வந்து இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கூடையோட ரெண்டு பக்கமுமே மாட்டியிருக்கேன். ரெண்டு பக்கமும் அடிப்பாகத்தில் இந்த மாதிரி மாட்டி வச்சுருக்கேன். இப்போ ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம எதில் மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் நான் இப்படி வந்துட்டு நம்மளோட கரண்டிகள் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ கிச்சனில் வந்து நீங்கள் வந்து பாத்திரம் எடுக்கிற ஸ்டாண்டு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாண்ட்லேயே வந்து மாட்டி விடுங்க கீழே. அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி ஜன்னல் கம்பியில் கூட மாட்டி விட்டுக்கலாம். இதில் பாருங்கள், நான் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கீழே வந்து கரண்டிகள் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். உள்ளுக்குள்ளே வந்து நம்ம தட்டு சின்ன சின்ன மூடி இருந்துச்சுன்னா அதை வந்து அடுக்கி வச்சுக்கலாம். சைடில் நம்ம கட்டப்பை குச்சி வச்சோம் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி டம்ளர் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்மக்கிட்ட செராமிக் கப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கூட போட்டுக்கலாம். நான் பிளாஸ்டிக் கப்பு தான் வந்து போட்டிருக்கேன். கூடவே இந்த சொம்பெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். டம்ளர் வந்து எவ்வளோ டம்ளர்னாலும் நீங்கள் போடலாம். நீங்கள் கட்டியிருக்கக்கூடிய நூல் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாவே போதும், எவ்வளோ வெயிட்னாலும் தாங்கும். ஷெல்ஃப் இல்லாத வீடுகளை அந்த மாதிரி கூடை வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து என்ன டிப் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த மாதிரி நம்ம வந்து பாய் வந்து வச்சுருப்போம். இந்த மாதிரி பாயில் மழை காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி வெள்ளையாக வந்துட்டு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்து ஆயிரும். அதை மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ரேஷன் கடை வேட்டி சேலை அந்த மாதிரி இருந்துச்சு, இல்லை உங்கள்கிட்ட காட்டனில் துணி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி விரிச்சிட்டு பாயை நீங்கள் எப்போது சுருட்டுற போல் சுருட்டியோ இல்லை மடிச்சோ வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ வந்துட்டு நமக்கு அது மேலே வந்து ஒயிட் கலரில் அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து ஆகாது. அதுலேருந்து இந்த இதை வந்து நம்ம பாயை வந்து சேஃபாக பார்த்துக்கலாம். இந்த டிப்பு உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை டைமில் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம துணி எடுக்கிறது வந்து நம்ம பாயோட அளவுக்கு தகுந்தாப்பில் வந்து எடுத்துக்கணும். அதனால் ரேஷன் கடை சேலை இல்லை வேட்டி அப்படின்னா வந்துட்டு நமக்கு ரொம்ப லென்த்தாக இருக்கும். அந்த மாதிரி துணி வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல்லாகவே அது வந்து பாயில் வந்து கவர் ஆகும். அந்த துணி வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே பெட்டர் அப்படின்னு சொல்லுவேன். இல்லை நீங்கள் உங்கள்கிட்ட காட்டன் கிளாத் இல்லை சாரீலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நான் அந்த மாதிரி ஒயிட் கலர் காட்டன் கிளாத் வந்து இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அரிசி, ரேஷன் அரிசி, ஏதோ ஒரு அரிசி, உங்ககிட்ட என்ன அரிசி இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அந்த அரிசியை அந்த காட்டன் கிளாத்தில் இந்த மாதிரி உள்பக்கமாக வச்சுட்டு நான் கட்டுற மாதிரி இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டு ஒரு குட்டியாக ஒரு குட்டி பொட்டலை மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டியாக ரெடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து எதுக்குள்ளே வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து தூள் உப்புலாம் வந்து யூஸ் பண்ணுவோம். தூள் உப்பு வந்து இந்த மாதிரி டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ இந்த மாதிரி கட்டி கட்டியாக வந்து விழுந்துடும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி அரிசியை வந்து நம்ம உள்ளே வச்சு கட்டியிருக்கோம்ல, இதை வந்து உள்ளே வச்சுட்டு உள்ளே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி நம்ம வைக்கிறப்போ வந்துட்டு இந்த மாதிரி தூள் உப்பில் வந்து கட்டிகள் வந்து விழாது. இந்த டிப்பும் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.